ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய RCBயோட லேட்டஸ்ட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுடைய குருணால் பாண்டியாவோட வெறித்தனமான ஆட்டம். குருணால் பாண்டியா விஜய் ஹசாரே ட்ராஃபியில் பரோடா டீம் லீட் பண்ணிருக்கிறாரு. ஒரு கேப்டனாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கேரளாக்கு அகேன்ஸ்டான மேட்ச்சில் செம்மையாக வந்துட்டு மாசான ஒரு ஆட்டம் அப்படிங்கிறதையும் ஆடி இருக்கிறாரு. ஸோ எஸ்பெஷலி அவரோட ஸ்ட்ரைக் ரேட் 148.15 இருந்திருக்கு. 7 பவுண்டரி 3 சிக்ஸர்னு 54 பாலில் பார்த்தீங்கன்னா 80 ரன் அப்படிங்கிறத அடிச்சதோட மட்டும் இல்லாமல் 2 விக்கெட்டோட அசத்தி இருக்கிறாரு. ஸோ ஃப்ரம் வந்துட்டு சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபிலேருந்தே குருணால் பாண்டியா கேப்டன்சியில் ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ டோட்டலி அவங்க டீமை வந்து நாக் அவுட் கூட்டு போனது, செமிஃபைனல் கூட்டு போனதுன்னு நிறைய விஷயத்தில் நம்ம பரோடாவை வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ விஜய் ஹசாரே ட்ராஃபிலையும் அதே ஒரு ரன் அப்படியே கன்டினியூ ஆகிட்டு இருக்கு. 80 ரன்ஸ் அடிச்சதோட டீம் பரோடா வந்து பார்த்தீங்கன்னா 403 ரன் அடித்து வேறு லெவலில் மாஸ் காட்டியிருந்தாங்க. ஸோ அப்போசிஷனில் கேரளா 341 ரன் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சுது. ஸோ அதனால் 62 ரன் தேசத்தில் பரோடா அந்த மேட்சை வின்னும் பண்ணிட்டாங்க. ஸோ டோட்டலி இப்போது இருக்கிற நியூஸஸ் என்ன அப்படின்னா, ஒருவேளை விஜய் ஹசாரே ட்ராஃபியை வின் பண்ணால் ஸோ கண்டிப்பாக கேப்டன்சிக்கு ஒரு ஸ்ட்ராங் கண்டெக்டராக குருணால் பாண்டியாவோட நேம் வந்துட்டு உள்ளுக்குள்ளே ரெக்கமெண்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா வந்து இது டொமஸ்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா யார் வேணாலும் எப்படி வேணாலும் கேப்டன்சி பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஏன்னா ஜித்தேஷ் சர்மால ஆரம்பித்து ரஜத் படிதார், புவனேஸ்வர் குமார் வரைக்கும் அவங்கவுங்க டொமஸ்டிக் டீம்ஸ்க்கு கேப்டனாக இருக்கிறாங்க. பட் அந்த இடத்துல வந்து ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங் அண்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா ட்ராஃபி வின்னிங்னு நிறைய விஷயங்களை கணக்கு பண்ணி தான் இவங்க 4 பேர்த்துல இருந்து கேப்டனை சூஸ் பண்ணணும் அப்படின்னா குருணால் பாண்டியா கண்டிப்பாக ஒரு லைக் டு லைக் நல்ல ஆப்ஷன் தான். ஸோ வின் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்து தான் கேப்டன் அப்பாயின்ட் பண்ணுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிபிஎல்ல மாஸ்க் கட்டிட்டு வர்ற ஜேக்கப் பெத்தால். இப்போ நம்மளோட ஜேக்கப் பெத்தால் பிபிஎல்ல மெல்பர்ன் ரெனகேட்ஸ் டீமுக்காக தான் ஆடிட்டு இருக்கிறார். இன்னைக்கு Perth Scorchers versus Melbourne Renegades match நடந்தது. அதில் பெர்த் வந்து பார்த்தீங்கன்னா 143 ரன் அடிச்சாங்க. 144 ரன்ஸ் அடிச்சா வின் அப்படிங்கிற களமிறங்கினா மெல்பர்ன் ரெனகேட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 40 ரன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 விக்கெட் அப்படிங்கிறது போயிடும். இதுக்கப்புறம் சாலிடாக ஒருத்தர் நின்று அந்த இடத்துல ஆடியே ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரும். ஏன்னா கீழே லோயர் டவுனில் உங்களுக்கு பெரிய லெவலில் பேட்டிங் இல்லை. ஸோ அந்த இடத்துல ஒரு ஆங்கர் ரோல் கண்டிப்பாக ப்ளே பண்ணி ஆகணும். அப்பப்போ ஷார்ட்ஸும் ப்ளே பண்ணணுங்கிற ரோலில் உள்ளே வந்து ஜேக்கப் பெத்தால் நம்பர் 4ல் 22 பால்ஸ்க்கு 30 ரன்ஸ் அடிச்சு 2 பவுண்டரி 2 சிக்ஸர் அப்படின்னு சொல்லி 130 ப்ளஸ் ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடி ஸோ அந்த இடத்துல ஓரளவுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறத கொடுத்தாரு. ஏன்னா பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறத அவர் கொடுத்ததுனால தான் பின்னாடி வந்த லாரி ஈவெண்ட்ஸ்லாம் ஓரளவுக்கு டீசெண்டாக ரன் அடிச்சு அந்த மேட்சை வந்துட்டு ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து போய் ஒரு ஓவரை மிச்சம் வச்சு அவங்களால ஜெயிக்க முடிஞ்சுது. சப்போஸ் இவர் அந்த இடத்துல அந்த ஒரு ஆங்கரிங் ரோல் அப்படிங்கிறத ஆடலை அப்படின்னா உண்மையாகவே அந்த மேட்ச் வந்துட்டு இவங்க கையை விட்டு போயிருக்கும். ஏன்னா 2 விக்கெட் வித்தியாசத்தில் தான் அந்த மேட்ச் வின் பண்ணியிருப்பாங்க. 6 பால் அப்படிங்கிறதா மிச்சமாகவும் இருந்திருக்கும். ஸோ இந்த இடத்துலையும் வந்துட்டு அவங்களுடைய மெல்பர்ன் ரெனகேட் சைட்லேருந்து கோச்சஸும் அதான் சொல்லியிருந்தாங்க. ஜேக்கப் பெத்தாலோட அதிரடியான ஹிட்டிங்ஸ் ப்ளஸ் இந்த ஆங்கர் ரோல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய லெவலில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு இங்கிலாந்து டீமில் ஜேக்கப் பெத்தாலை இப்போ செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுவுமே இப்போ ஒரு தரமான நியூஸாக தான் ஜேக்கப் பெத்தாலுக்கு இருக்குது. ஸோ ஃப்ரம் நோவேர் எங்கே இருந்தாருன்னே தெரியாம மாதிரி இருந்து T20, ODI, debut எல்லா விஷயத்துக்குள்ளேயும் உள்ள வந்து ஸோ டெஸ்ட்லேயும் வந்துட்டு ஆடிட்டார். இப்போ RCB டீமுக்கு ஆட போறாரு. அடுத்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி பிபிஎல்னு. ஸோ இன் நோ டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் உள்ள வந்திருக்கிறது உண்மையாகவே வந்துட்டு செம்மையான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ உங்களுடைய ஒப்பீனியனில் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்டேட், பிஜிடியில் 4th test வந்துட்டு மெல்பர்னில் நடக்க போகுது. ஸோ அதுக்கான ப்ராக்டிஸ் செஷனில் விராட் கோலி வந்துட்டு ஈடுபட்டிருக்கிறார். விராட் கோலி வர்சஸ் பும்ரா அப்படிங்கிற அந்த ஒரு காம்பினேஷனில் ப்ராக்டிஸ் செஷன் இருந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் வைரலாக போயிட்டுருக்கு. ப்ராக்டிஸ் செஷனில் பும்ராவோட ஃபஸ்ட்டு பால்லையே விராட் கோலி வந்து போல்ட் ஆயிருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு 3 பால்ஸில் வந்துட்டு 3 back to back sixes, hattrick six அடிச்சுட்டு அப்புறம் ஒரு டாட் பால், ஒரு பவுண்டரி அப்படிங்கிற மாதிரி அதிரடி ஆட ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல இது வந்துட்டு மல்டிபிள் அக்கேஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டு வருது. ஏன்னா ஃபஸ்ட் பாலே போல்டு. ஸோ அப்படின்னா அதுவும் வந்துட்டு out side of the delivery அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் மறுபடியும் அவருக்கு வீக்னஸ் இருக்குங்கிற மாதிரி சொல்லுது. ஏன்னா போல்டானது வேறு, பட் ஆனால் அவுட் சைட் ஆஃப்னு வரும்போது ஸ்லிப்பில் வந்து கிளாச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இன்னுமே அவர் வச்சுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியும் பேசப்பட்டு வருது. அந்த வீக்னஸ்க்காக தான் ப்ராக்டிஸ் செஷன் ஹெவியாக கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அவர் ரன் ஸ்கோரிங்கில் 6 அடிக்கிறது 4 அடிக்கிறதுங்கிறதெல்லாம் இங்கே முக்கியம் கிடையாது. கண்டிப்பாக கிங் கோலி அவரோட வீக்னஸை சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் பேச்சுக்கள் அடிபடுது. ஸோ கண்டிப்பாக இது நடக்கும்னு நினைக்கிறேன்.